வணக்கம் டெக் சப்போர்ட் நண்பர்களே, இன்றைக்கி எதை பற்றி போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை சுங்கவரித்துறையில் வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இதோட சம்பளம் 21,700 ரூபாயிலிருந்து 69,100 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இது வேகன்சி ரொம்ப ரொம்ப குறைவாக தான் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறதா ட்ரை பண்ணி பாருங்கள். சென்னை சுங்கத்துறையில் காலியாக உள்ள கீழ்கண்ட பணியிடங்கள் நிரப்புவதற்கு தகுதியான நபர்கள் வந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. இதற்கான கல்வி தகுதி, சம்பளம், காலியிடம் கீழே நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. நிறுவனம் சென்னை சுங்கத்துறை, வகை வந்து மத்திய அரசு வேலை தான். அதாவது காலி பணியிடங்கள் வெறும் 2 தான் இருக்குது. இந்தியா லெவல்லே கொடுத்துருக்காங்க. அதுவும் சென்னையில் தான் 2 பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆரம்ப நாள் வந்து 8/12/2025 அன்னைக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. கடைசி நாள் 31/12/2025 இந்த மாதம் கடைசி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன வேகன்சி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குக் வேகன்சி இருக்குது, கம் குக் வேகன்சி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி, இவங்களோட சம்பளம் வந்து 21,700 முதல் 69,100 வரை சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து அவங்க என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, 10th class pass பண்ணிருக்கணும், வித் சர்டிஃபிகேட் டிப்ளமோ கேட்டகரி இருந்தால், கேட்டரிங் இருந்தால் ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க. 10th pass பண்ணியிருக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏதாவது கேட்டரிங் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதோடைய சர்டிஃபிகேஷன் இருந்தாலும் ஓகே. எக்ஸ்பீரியன்ஸு 2 இயர்ஸ் இது கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் அண்டர்டேக்கிங் ஏதாவது கேன்டீனில் நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கலாம், அது மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மாதிரி ஒர்க் பண்ணியிருந்தால் ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. A trade skill test and cooking shall be conducted assess the suitability of candidate அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய ஸ்கில் பேஸ் பண்ணி தான் அவங்க வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. அடுத்தது வந்து அசிஸ்டன்ட் ஹால்விங் குக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோடைய காலி இடங்கள் 1. இது சம்பளம் வந்து மாதம் 19,900லேருந்து 63,200 வரைக்கும் கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி இதே சேம் ஆஸ் it is அதே போல் தான். அங்கே 2 இயர்ஸ் வந்து குக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே 1 இயர் இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வயது வரம்பு வந்து பார்த்திங்கன்னா 18 வயது பூர்த்தி அடைந்தவராக இருந்தால் போதும், 25 வயதுக்கு உட்பட்டவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப கட்டணம் எதுவும் கிடையாது. உங்களை ஷார்ட் லிஸ்ட் பேஸ் பண்ணி தான் எடுக்க போகிறாங்க. ரிட்டன் எக்ஸாமினேஷன் கம்பல்சரி இருக்குது. நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் பண்ண பின்னாடி ரிட்டன் எக்ஸாமினேஷன் வைப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ஸ்கில் டெஸ்ட் பண்ணுவாங்க, எப்படி குக் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி டெஸ்ட் பண்ணுவாங்க. எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியுதான்னு பார்த்த பின்னாடி உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அதுக்கப்புறம் உங்களுக்கு கொடுப்பாங்க. முக்கியமான தேதிகள் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் 8/12/2025 இந்த மாதம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கடைசி தேதி இந்த மாதம் கடைசியில் 31/12/2025 கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் டைரெக்டாக வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நான் பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா 4 அன்சைன்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வேணும்னு கேட்டிருக்காங்க. 2 செல்ஃப் அட்ரஸ்ட் வேணும்னு கேட்குறாங்க. அன்ஸ்டாம்ப்டு என்வலப் மெசூரிங் 25 சென்டிமீட்டர் டு 12 சென்டிமீட்டர் இருக்கணும் அப்படின்னு சொல்லிருங்க. அட்டாச்சு ஃபோட்டோ காப்பீஸ், இந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், உங்களுடைய படிப்பு சம்மந்தமான ஏதாவது சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா அதோட ஒரு 4 காப்பி எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏஜ் ப்ரூஃப்க்கு ஏதாவது இருந்தால் எடுத்துக்கோங்க. கேட்டகரி சர்டிஃபிகேட் ஏதாவது நீங்கள் எதை பேஸ் பண்ணி படிச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு A4 size பேப்பரில் வந்து உங்கள் ஹேண்ட் ரைட்டிங் கையெழுத்து போட்டு ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க.
இதெல்லாம் எடுத்துக்கிட்டு நீங்கள் தம்ப் இம்ப்ரெஷன் வச்சு இதை எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். இது வந்து நீங்கள் அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளிகேஷன் இதெல்லாம் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த அப்ளிகேஷன் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். அந்த வெப்சைட்டில் போய்ட்டு டேரெக்டாக நீங்கள் அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அது ஃபில் பண்ணிட்டு அட்ரஸ் ஆஃப் சென்டிங் அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸில் வந்து நீங்கள் வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். நீங்கள் அனுப்பிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து குறிப்பிட்ட டேட் கொடுத்துருப்பாங்க. அந்த டேட்டுக்குள்ளே அந்த அப்ளிகேஷன் கம்ப்ளீட் ஆன டேட் வந்து ஒரு 10 டேஸ்க்குள்ளே வந்து உங்களுக்கு ரிப்ளைஸ் வரும். உங்களுக்கு அக்னாலஜ்மெண்ட் வந்து சேர்ந்துச்சுன்னா ஓகே. அதுக்கப்புறம் நீங்கள் போய் டேரெக்டாக நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நான் கொரிய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.